விருச்சிக ராசி நேயர்களை, பிரம்மன் எழுதிய விதி உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா ராசிக்கும் நான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா விருச்சிக ராசிக்கு நான் படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எனக்கு காத்திருந்தது. என்ன அப்படின்னு கேட்டால், எங்க அமுதமா இருக்கணுமோ அங்க அமுதமா இருப்பீங்க. அதான் இதுதான் முடிவில் நீங்கள் கொடுக்கும் ராசி. இதுதான் நீங்க வந்து இதுதான் உங்களுடைய ராசி, இதுதான் உங்களுடைய உண்மை. இது இல்லைன்னு நீங்க மறுக்கவே முடியாது. இந்த பிறவியில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழம், உண்மை, ரகசியம், மரணம், மறுபிறப்பு, இன்டென்ஸ் கர்மா இவற்றை விருச்சிக ராசிக்காரர் வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் போய்விட்டது போலவே இருக்கும். ஐயோ, நான் என் வாழ்க்கையை தவற விட்டுட்டேனே. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக 12 ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போலாம். விருச்சிக ராசி நேயர்களை, பிரம்மன் எழுதிய விதி உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து நம்ம படிக்கும்பொழுது, சில விஷயங்கள் நம்ம படித்து சில விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது விருச்சிக ராசிக்கு இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு. எனக்கு உண்மையில நான் இதை இப்போ எழுதி அது சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். எல்லா ராசிக்கும் நான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் விருச்சிக ராசிக்கு நான் படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எனக்கு காத்திருந்தது. என்ன அப்படின்னு கேட்டால், பிரம்மன் உங்களுக்கு எழுதிய விதி அதிசய மாற்றங்களின் வாழ்க்கை. நீங்கள் பிறந்தது சாதாரணமான பாதைக்கு அல்ல. கர்மத்தை வெற்றியாக்கி மாற்றும் புனர்ஜென்மம் ராசி நீங்க.
அதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அதாவது நீங்கள் பிறந்த சாதாரண பாதைக்காக நீங்க பிறந்து எல்லாம் வரல, மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக பிறந்தவர்கள் நீங்க. யார் சாதிச்சுட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. கர்மத்தை வெற்றியாக்கி மாற்றும் இடும் புனர்ஜென்மம் ராசி. உங்களுடைய வாழ்க்கையை 4 விதமா நீங்க காட்டின்னு இருக்கீங்க. எல்லாருக்கிட்டையும் 4 விதமா காட்டின்னு இருக்கீங்க. நீங்க எப்படி எப்படி தெரியுமா காட்டின்னு இருக்கீங்க? தீயா காட்டின்னு இருக்கீங்க, நீரா காட்டின்னு இருக்கீங்க, நஞ்சா காட்டின்னு இருக்கீங்க, அமுதா காட்டின்னு இருக்கீங்க. அமுதம், அமுது, 4 விஷயமா காட்டிட்டு இருக்கீங்க. தீன்னு நெருப்பா, அப்ப அந்த நெருப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்க காட்டுறீங்க. நீர், அடே சாதாரண நீர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. நஞ்சு விஷமாவும் காட்டுறீங்க, அமுதமாவும் காட்டுறீங்க. உங்களை அப்படியே ஒருத்தர் 4 விதமா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த 4 விதம் சேர்ந்த நீங்கள் ஒருவரே. ஒருத்தர்கிட்ட இந்த 4 விஷயம் இருக்கிறது பெரிய விஷயம். அதான் உங்களுடைய வாழ்க்கை, அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. தீ, நீர், நஞ்சு, அமுது, இதுதான் உங்க வாழ்க்கை. இந்த நாலும் கலந்ததுதான் உங்க வாழ்க்கை. எங்க தீயா இருக்கணுமோ தீயா இருப்பீங்க, எங்க நீரா இருக்கணுமோ நீரா இருப்பீங்க, எங்க விஷமா இருக்கணுமோ விஷத்துக்கு விஷண்டா நானு, எங்க அமுதமா இருக்கணுமோ அங்க அமுதமா இருப்பீங்க. அதான் இதுதான் முடிவில் நீங்கள் கொடுக்கும் ராசி. இதுதான் நீங்க வந்து இதுதான் உங்களுடைய ராசி, இதுதான் உங்களுடைய உண்மை. இது இல்லைன்னு நீங்க மறுக்கவே முடியாது. இந்த பிறவியில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழம், உண்மை, ரகசியம், மரணம், மறுபிறப்பு, இன்டென்ஸ் கர்மா இவற்றை முடிக்க வந்தவர்கள் நீங்கள். ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் கர்மா எல்லா தடைகளையும் தகர்த்து உயர்த்துவது உங்கள் ராசி. ஆனால் தடைகள் மிகவும் அதிகம் வருவது தலையெழுத்தின் ஒரு பகுதி தான். உங்க தடைகள்லாம் வரதெல்லாம் கர்மத்தில் நீங்க கரெக்டாக சாமி கும்பிட்டு நீங்க சில விஷயங்கள்லாம் கரெக்டாக நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களை யாரும் அசைச்சிக்க முடியுமா? முடியாது. நன்மை தரும் கர்மா என்ன தெரியுமா? அன்பிரேக்கபிள் will power உங்ககிட்ட இருக்கு. அதாவது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா extraordinary intuition, deep love, strong spiritual protection உங்ககிட்ட இருக்கு. எனிமீஸ் டிஸ்ட்ரக்ஷன் எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. சிரமம் தர்மம் கர்மா என்ன தெரியுமா? சடன் லாசஸ், திடீர்னு ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, எமோஷனல் வவுன்ஸ். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் எனிமீஸ், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, என்ன பண்றது? Karmic debts from past birth, இதெல்லாம் உங்களுக்கு சிரமம் தரும் கர்மாவாக இருக்கு. இன்னொன்று என்ன தெரியுமா? பிரம்மன் உங்களுக்கு எழுதியது, நீ அழுதாலும் எழுந்து நிற்பவன், அழுதாலும் எழுந்து நிற்பவன். உனக்கு சோதனை அதிகம், ஆனால் அதைவிட உன்னுடைய சாதனையும் சக்தியும் உனக்கே. ஞாபகம் வச்சுக்கோ. விதி குறிப்பிட்ட சக்தி கோடுகள், சூன்யத்தில் இருந்து மேலெழுவதற்கான சக்தி அது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர் வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜ் வரும், அந்த ஸ்டேஜ் போய்விட்டது போலவே இருக்கும். ஐயோ நான் என் வாழ்க்கையை தவற விட்டுட்டேனே, ஐயோ நான் என்னுடைய விஷயத்தை நான் தவற விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. அப்போது எல்லாமே போய்விட்டது என்று போல இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வு உங்ககிட்ட இருக்கும். அதுதான் உன்னுடைய தலையெழுத்தின் உயர்வு அப்படின்னு சொல்லலாம்.
எதிரி வரும், ஆனால் உங்களுக்கு மேல் வர முடியாது. உங்களுக்கு எதிரி இருப்பான், ஆனால் உங்களுக்கு மேலே உன்னால வர முடியாது. நீங்க தான் அந்த இடத்துல பெஸ்ட். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் இன்னொன்று சொல்றேன், நெருங்கினால் நஞ்சு, காப்பாற்றினால் அமுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி உங்ககிட்ட உங்களோட விஷயம் அது. விருச்சிகத்தின் எனர்ஜி என்ன தெரியுமா? நெருங்கினால் நஞ்சும் காப்பாற்றினால் அமுதமும். இது கர்மிக் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சக்தி, ரகசியம், மனபலத்தின் பரிசு. உங்களுடைய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது அறிவுன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிக்ஸ்த் சென் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது உங்களுக்கு நிறைய ஹிடன் நாலேஜ் இவை எழுதப்பட்டிருக்கிறது. மாற்றங்கள் தரும் வாழ்க்கையை திருப்பம். Sudden rise, sudden fall, but final outcome வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் சக்ஸஸாக உங்களுக்கு இருக்கும். ஸோ பணம் வரும் நல்லா ஓரளவுக்கு. 28 வயசுல, 33 வயசுல, 38 வயசுல, 44 வயசுல, 58 வயசுல உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெரிய அளவுல மாற்றம் வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் இருக்கு? விருச்சிக ராசியில இருக்கிறவங்க ஆராய்ச்சி தொழில், medical, police, army, astrology, occult science, sectors, luck இது எல்லாமே இருக்கு. Sudden promotion, business partnership risky, foreign luck strong, government influence beneficial எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஃபேமிலி மேரேஜ் எல்லாம் எப்படி இருக்கும்? மேரேஜ் லைஃப், மேரேஜ் இதெல்லாமே எல்லாமே நான் எமோஷனலி டீப் லவ் எல்லாமே நல்லா இருக்குது. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. எல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு போயிட்டே இருக்கும். ஃபேமிலி ரெஸ்பெக்ட் க்ரோத் ஆஃப்டர் 32 வயசுக்கு மேலே ஃபேமிலியோட இதெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும், யோகமாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய சில விஷயங்கள் வந்து என்ன தெரியுமா? ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ், அதே போல் டீப் ஹிடன் ஸ்ட்ரெஸ், இதெல்லாமே உங்ககிட்ட இருக்குது. திங்கக்கிழமையில சிவபெருமான வழிபாடு பண்ணு. என்றைக்குமே திங்கக்கிழமையை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் விரதம் இருந்து, இல்லைன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றுறது, சிவபெருமான் வழிபாடு எவ்வளோ கொள்ள பண்ணுறோ அவ்வளோ கொள்ள நல்லது. ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கும் நல்லது. அதே போல் மெடிடேஷன் பண்ணு நல்லது. அதே போல் அடுத்ததாக நல்லெண்ணெயில் விளக்கேற்று, நல்ல தூய நல்லெண்ணெயில் விளக்கேற்று, சூப்பராக அருமையாக வருவேன். செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணிய சுவாமிக்கு அருகே நெய் தீபம் ஏற்றுங்கள். சுப்பிரமணிய சுவாமிக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் உங்களுக்கு சிறப்பு. நல்ல பசு நெய் ஏற்றி வைத்தால் உங்களுக்கு சிறப்பு. இதனால் உங்களுக்கு நிறைய சடன் பாசிட்டிவ் ரைஸ் ஆகும். நல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்திற்கு சென்ற பின் உடன் வாழ்க்கை மாற்றம் வரும். ஸோ நெருப்பா அருமையா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் நெருப்பில் எரிந்தாலும் அந்த நெருப்பிலிருந்து தங்கமாக எழுவது உங்கள் விதி. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்மன் எழுதிய தலையெழுத்தில் உங்களுக்குள் சக்தியை யாராலும் அழிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் கிடையாது. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ஒன் டே ஸ்டே பண்ணுங்க. திருச்செந்தூர் போயிட்டு ஒன் டே ஸ்டே பண்ணுங்க. கடல் ஸ்நானம் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. யானைக்கு பழம் கொடுங்க.
விருச்சிக ராசி பெரிய அளவில் வருவீங்க. திருச்செந்தூர் திருப்பத்தை தரும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். 90% நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் 10% வேணால் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய 2025 பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்கள் சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.